அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். ஆன்மநேய அன்பர்களே, திருவருட்பா என்ற பிரபஞ்ச வேதத்திலே மிகவும் முத்தாய்ப்பாக உள்ளது அகவல், அட்டகம், ஞானசரியை. இம்மூன்றையும் படித்து வந்தாலே மும்மலமும் நீங்கும் என்று சான்றோர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அந்த வகையிலே வள்ளற்பெருமான் வம்மின் உலகியலீர் என்று மரணமிலா பெருவாழ்வு என்ற ஞானசரியையில் முதல் பாடலில் கூறுகிறார். இரண்டாவதாக ஐந்தாம் பாடலில் வம்மின் இங்கே என்று பாடுகிறார். இங்கே வம்மின் என்று எங்கே கூப்பிடுகிறார் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அங்கே என்ன இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்கே புருவநடு திருச்சிற்றம்பல பெரும்பதி திருநடம் புரியும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே திருநடம் புரியும் ஆன்மக் கடவுளை அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரால் உடலெல்லாம் நனையும்படி அழுதால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் என்று அங்கே அழைக்கின்றார் நம்பெருமான். அதுதான் வம்மின் உலகியலீர் வம்மின் உலகியலீர் என்று பேசுகிறார். வேறு எங்கே வருவ சொல்கிறார்? எங்கேயும் இல்லை. அங்கே சென்றால் மட்டும் போதும். இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையே வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின். அங்கே போய்தான் சமரச சன்மார்க்கம் அடைய முடியும். அகவடிவை அனக வடிவாக ஆக்க முடியும். அகவடிவு இங்கே அனக வடிவாகி பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்து அமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் விரற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்று உரைமின் தீமையெல்லாம் தவிர்த்தே என்பதிலிருந்து சிற்சபையாம் நெற்றிப்பொட்டிற்கு, அதாவது புருவ நடுவிற்கு வாருங்கள், சமரச சன்மார்க்கம் அடையுங்கள். கதியிருக்கின்ற திருச்சிற்றம்பலத்தை மனத்தை இழுத்து வைத்து பழகுவோம், பெருவாழ்வு வாழ்வோம், நீடூழி இன்புற்று நலமுடன் வாழ எல்லாம் வல்ல திருச்சிற்றம்பல கடவுள் துணை புரிவாராக. அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி.